Kodaikku Pin வசந்தம் வருவது போல் தோல்விக்கு பின் உனக்கு வெற்றியே வரும்.
தாயே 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 எங்களை மன்னிச்சேன்னு சொல்லிடுங்க தாயே தாயே இயற்கை தாயே. நாங்க நரம்ப வெட்டியது அந்த காலம், நாங்க கண்ண பிடுங்கியது அந்த காலம், நாங்க நரம்ப வெட்டியது அந்த காலம், நாங்க கண்ண பிடுங்கியது அந்த காலம். உங்க செல்ல பிள்ளையா நினைச்சீதா இயற்கை வளர்த்த பெருக்குங்க தாயே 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 தாயே. எங்களை மன்னிச்சேன்னு சொல்லிடுங்க தாயே தாயே இயற்கை தாயே. நாங்க காட்ட அழிச்சது அந்த காலம், நாங்க வீட்டை கட்டுனது அந்த காலம், நாங்க காட்ட அழிச்சது அந்த காலம், நாங்க வீட்டை கட்டுனது அந்த காலம். உங்க குட்டி பிள்ளையா நினைச்சீதா இயற்கை வளர்த்த பெருக்குங்க தாயே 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 தாயே. எங்களை மன்னிச்சேன்னு சொல்லிடுங்க தாயே தாயே இயற்கை தாயே. நாங்க விரல வெட்டியது அந்த காலம், நாங்க இமைய பிடுங்கியது அந்த காலம், நாங்க விரல வெட்டியது அந்த காலம், நாங்க இமைய பிடுங்கியது அந்த காலம். உங்க மகனாக நினைச்சீதா மழைய பொழியுங்க தாயே தாயே தாயே. எங்களை மன்னிச்சேன்னு சொல்லிடுங்க தாயே தாயே இயற்கை தாயே.